அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள, அதாவது செவ்வாய் ஹோரை நேரத்துல 6 மிளக இப்படி நீங்க வச்சாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையும் நோயும் நிச்சயமா தீர்றதுக்கான வழி உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவானோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, நோய்கள் இது ரெண்டுமே தீரணும்னா செவ்வாய் பகவானோட அருள் கட்டாயமா நமக்கு தேவைப்படும். இன்னைக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா தீராத பிரச்சனையா கடன் பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி வீட்டுக்கு ஒருத்தருக்காவது ஏதாவது ஒரு நோய் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுவும் தீராத நோயா இருந்து நமக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்படிப்பட்ட நோய்கள்ல இருந்து, கடன் பிரச்சனையில இருந்து வெளியில வர்றதுக்கான அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு விசேஷமான ஒரு நாளா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு விசாக நட்சத்திரம் இருக்கு. இந்த விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய விசாக நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு 15ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 6. முருகப்பெருமானுக்கு உகந்த நம்பரும் 6. அந்த வகையில முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாள்ல வரக்கூடிய 6ங்கிற கூட்டுத்தொகை இருக்கிற தேதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா 2025வது வருஷத்துல வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையுமே நமக்கு 9 9ங்கிற சேர்க்கை இருக்கும். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள், அங்காரகனுக்குரிய நம்பர் 9. அதே மாதிரி 2025ல இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் ஆட் பண்ணா நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். இப்படி இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துல யார் பேர்ல எல்லாம் கடன் இருக்கோ அந்த கடன் பிரச்சனை தீரணுங்கிறதுக்காக செய்யுங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு நோய்கள் கூட இருக்கும். ஒரே சமயத்துல கடன் தீர்றதுக்கும் நோய்கள் தீர்றதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். நம்ம சேனல்ல இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கான அற்புதமான பரிகாரத்தை கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைல் வால்பேப்பரை காலையில எந்திரிச்ச உடனே 5 நிமிஷம், நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்த்து நீங்க செய்யக்கூடிய இந்த ரெய்கி எனர்ஜைஸ்டு மொபைல் வால்பேப்பர் பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழியை காமிக்கும். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த மொபைல் வால்பேப்பர் கிடைக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸுங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 6 மிளகு நமக்கு தேவைப்படும். இந்த 6ங்கிற நம்பர் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வகையில மிளகை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய அடியோட ஒழிக்கும்னே சொல்லலாம். அடுத்ததா நமக்கு 6 கல்லுப்பு தேவைப்படும். எண்ணி கல்லுப்ப 6ங்கிற எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதா இருந்தா கூட பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு எண்ணி கல்லுப்ப 6ங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கிறதுக்கு பாருங்க. அடுத்ததா நமக்கு கண்ணாடி டம்ளர் தேவைப்படும். கண்ணாடி டம்ளர் இல்லைன்னு சொல்றவங்க சாதாரண எவர் சில்வர் டம்ளரை பயன்படுத்திக்கோங்க. டம்ளர்ல ஊத்தி வைக்கிறதுக்கு நமக்கு தண்ணீர் தேவைப்படும். நான் எப்பயுமே சொல்ற மாதிரி இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீரை நீங்க எடுத்துக்கோங்க. RO water, can water use பண்ண வேண்டாம். ஆத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர், மழை தண்ணீர், அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல போர்ல வரக்கூடிய வாட்டரை நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம், அதாவது 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. சப்போஸ் இந்த டைமை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்லை, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 6 மிளகையும் 6 கல்லுப்பையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க மனசுக்குள்ள உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையையும் நோய்களையும் சொல்லி அதற்கான தீர்வு உடனடியா கிடைக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நீங்க பிரார்த்தனை செஞ்சா போதுமானது. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இப்போ உங்க கையில, அதாவது இடது கையில 6 கல்லுப்பும் 6 மிளகும் இருக்கும். வலது கையால ஒரு ஒரு மிளகையும் ஒரு ஒரு கல்லுப்பையும் எடுத்து தனித்தனியா அந்த தண்ணீர்ல நீங்க போடுங்க. இப்படி போடும்போது இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே போடுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். கேன்சல். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், கேன்சல். உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையையும் நோய்களையும் நினைச்சுக்கிட்டு உங்க இடது கையில இருக்கக்கூடிய கல்லுப்பையும் மிளகையும் ஒன்னொன்னா எடுத்து கேன்சல்ங்கிற வார்த்தைய சொல்லிட்டு இந்த தண்ணீர்ல நீங்க போடுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா இந்த டம்ளரை அப்படியே திறந்தபடி உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சிருங்க. நாளைக்கு காலையில வரைக்கும் இந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த மிளகோட சேர்த்து இந்த தண்ணீரையும் கால்படாத இடத்துல ஓரமா ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த மாதிரி தண்ணீரை ஊத்தி விடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் நோய்களும் இந்த தண்ணீரோட தண்ணீரா உங்க வீட்டை விட்டு வெளியில போன மாதிரியும் உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் நிலைச்சு இருக்கிற மாதிரியும் உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இந்த தண்ணீரை நீங்க ஊத்தி விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.